என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நல்ல நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். மீண்டுமாக கிறிஸ்தவம் ஒரு இனிய அனுபவம் எனும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதிலே நானும் என் அன்பு சகோதரன் வெங்கடேசன் அவர்களும் மிகுந்த சந்தோஷப்படுகிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு வாரமும் நம்முடைய வாழ்க்கைக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கிறது என்பதை நினைக்கும் போது ஆண்டவரை ஸ்தோத்தரிக்காமல் துதிக்காமல் இருக்க முடியாது. இந்த நாளிலும் கூட நம்முடைய அநேக கேள்விகளுக்கு பதிலாக இந்த நிகழ்ச்சி அமைய போகிறது. நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியினாலே தேவன் நம்முடைய கண்களை திறக்கப் போகிறார். அதே நேரத்திலே இன்னும் சத்தியத்தை அறிந்து கொள்ளப் போகிறோம். வேதம் சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம். இன்னும் வேதத்தின் மகத்துவங்களை தெரிந்து கொள்ளப் போகிறோம். நிகழ்ச்சிக்கு போவோமா? கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. அண்ணா பிரைஸ்லாண்ணே, ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்தவம் ஒரு இனிய அனுபவம் அநேகருடைய வாழ்க்கையில ஒரு நல்ல அனுபவத்தை, இனிய அனுபவத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. சிலருடைய ஃபோன் கால்ஸ், சிலர் நம்ம கூட பேசுகிற இந்த ப்ரோக்ராம்ஸை குறித்து அவங்களுடைய அந்த சந்தோஷமான அந்த செய்திகளை நம்ம கேட்கும்போது எவ்வளோ ஒரு ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டிய ஒரு காரியம்னே. ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோம். நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு போக போகிறோம். இன்னைக்கு வந்து நம்ம கொஞ்சம் சயின்டிஃபிக்கலாக சில விஷயங்களை வந்து நம்ம பைபிள்ல இருந்து பேச போகிறோம். ஏன்னா சிலர் வந்து அதுக்குரிய கேள்விகளை கேட்டுட்ருக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், பொதுவாகவே நம்ம ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்துலேருந்தே நம்ம அதை ஆரம்பிப்போனே. வழக்கமாக நம்முடைய விசுவாசம், நம்முடைய வேதம் சொல்லுகிற சத்தியம், ஆண்டவர் வந்து வானத்தையும் பூமியையும் ஆண்டவர் சிருஷ்டித்து எல்லாவற்றையும் படைத்தது மொத்தம் 6 நாளில் படைத்தார் என்று வாசிக்கிறோம். 7ஆம் நாளில் ஓய்ந்திருந்தார் அப்படின்னு வாசிக்கிறோம். பொதுவாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து விஞ்ஞானத்திற்கு முரணானது, எதிரானது. ஒவ்வொன்றையும் பல நாட்கள் பல ஆண்டுகள்லாம் கடவுள் படைச்சிருக்கலாம், அதை எப்படி 24 ஹவர்ஸில் இதெல்லாம் படைக்க முடியுமா அப்படிலாம் நிறைய கேள்விகள் வைக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம அதற்கு பதில் சொல்ல போகிறோன்னே. முதல்ல இதை பார்ப்போம். ஆண்டவர் வந்து உண்மையாக 6 நாளில் தான் எல்லாத்தையும் படைச்சாரா, இல்லைன்னா நீண்ட காலங்களை அவர் எடுத்துக்கொண்டாரா? என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கேள்வி வைக்கும்போது கடவுளுடைய அந்த பெரிய திட்டத்தையும் அந்த அவருடைய வல்லமையும் இன்னும் மட்டுப்படுத்துகிற மாதிரி ஒரு கேள்வி வந்து வைக்கிறாங்க. ஸோ அதற்கு நம்ம வேதத்திலிருந்தே நம்ம விடை பார்ப்போம்.
கண்டிப்பாண்ணே. பரிசுத்த வேதாகமம் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா விஞ்ஞானம் வந்து முரண்படுகிறது.
ம்
விஞ்ஞான கூற்றுக்கு, நிரூபிக்கப்பட்ட விஞ்ஞானத்துக்கு வந்து சில முரண்பாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சிலர் வந்து குற்றம் சாட்டுகிறது இருக்குது.
ம் ஆமாம் சரி.
அதில் நீங்கள் கேட்ட ஒரு கொஸ்டின் வந்து ரொம்ப அடிப்படையான கொஸ்டின். என்ன அப்படின்னா, 24 மணி நேரமாகிய 6 நாட்களில் பூமி படைக்கப்பட்டிருக்கிறது, அதாவது முழு உலகம் படைக்கப்பட்டிருக்கிறது.
உலகம். ம்
அப்படியானால் வந்து விஞ்ஞானம் இன்றைக்கு சொல்லுகிறபடி பார்த்தீங்கன்னா பல லட்சம் ஆண்டுகள் இருக்குது இந்த யூனிவர்ஸ் ஒவ்வொன்றும் படைக்கப்பட்டு வருகிறதுக்கு.
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது எங்களுடைய வேதத்துலலாம் வந்து சொல்லப்பட்டிருக்கிற மூல பாஷையில் வந்து அது வந்து நீண்ட நாளை தான் குறிக்கும் அப்படின்னுலாம் வந்து சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்குறோம்.
ம் ம்
ஆனால் முக்கியமாக ரொம்ப குறிப்பாக நம்ம இந்த இடத்துல கவனிக்க வேண்டியது என்ன, பரிசுத்த வேதாகமம் எந்த நிரூபிக்கப்பட்ட விஞ்ஞானத்துக்கும் எதிராக ஒரு கருத்துமே சொல்லலை.
ம் கண்டிப்பா.
ஏன்னா எல்லா விஞ்ஞானங்களும் விஞ்ஞானத்தினுடைய நிரூபிக்கப்பட்ட விஞ்ஞானமும் பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லுகிறதோ அதற்கு ஒத்துத்தான் அவர்கள் அந்த ரிசல்ட்டை கொடுத்துருக்காங்க இன்னைக்கு வரைக்கும்.
ம் இல்லை, ஆரம்பத்தில் அவங்க ஒரு வேளை தப்பா கொடுத்தாலும் பின்னாட்கள்ல வந்து திருத்தி தான் செஞ்சிருக்கிறாங்க.
பின்னாடி அதுதான் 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 ஒன்று, அதான் நிரூபிக்கப்பட்ட காரியங்கள் நான் சொல்கிறேன்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா நிச்சயமா.
அது இல்லாமல் தத்துவங்கள் நிறைய முரண்பட்ட தத்துவங்களை சொல்கிறாங்க, அது நமக்கு கவலை கிடையாது.
ம் ம் தேவையில்லை. ம்
நிரூபிக்கப்பட்ட விஞ்ஞானங்களுக்கு எதுவுமே வந்து பரிசுத்த வேதாகமத்துக்கு முரணாக இல்லவே இல்லை.
ம் கண்டிப்பா.
அதை நம்ம முதல்ல புரிந்து கொள்ளணும். இப்போ குறிப்பாக இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் 24 மணி நேரம் அமைப்பாக இருக்கிற அந்த 6 நாட்கள் பைபிளை படிக்கும்போது அந்த ஒரு விஷயம் நமக்கு புரியும்.
ம் கண்டிப்பா.
சாயங்காலமும் விடிய காலமும் ஆகி முதல் நாள் உண்டானது, ரெண்டாம் நாள் உண்டானது, இப்படி சொல்லப்பட்டிருக்கும்.
ம்
அப்போ இதில் ரொம்ப முக்கியமானது, ஒருவேளை பைபிளில் வந்து திங்கக்கிழமை அதை படைத்தேன், செவ்வாய்க்கிழமை படைத்தோம், புதன்கிழமை படைத்தேன், வியாழக்கிழமை படைத்தேன்னு சொல்லியிருப்பாரானால் நம்ம கொஞ்சம் திங்க் பண்ண வேண்டிய விஷயம்.
ம் யோசிக்கலாம். கரெக்ட்.
ஆனால் பைபிள் அப்படி சொல்லலை.
சொல்லலை.
முதல் நாள், ரெண்டாம் நாள், மூன்றாம் நாள்னு சொல்லியிருக்கு.
ம் கண்டிப்பா.
ஆனால் குறிப்பாக இதில் நமக்கு இன்னொரு பாயிண்ட் பண்ணி யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ஆதியாகமம் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்துடைய 14, 19ஆம் வசனத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் 4ஆம் நாளிலே அங்கே உண்டாயிற்றுன்னு சொல்லி பார்க்குறோம்.
ம் உண்டாயிற்று. ஆமாம். ம்
அப்போது இதில் ஏதாவது நமக்கு ஏதாவது ப்ளஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது ரொம்ப அற்புதமாக தேவன் அந்த காரியத்தை பயன்படுத்தியிருக்கிறார்.
ம்
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம இந்த 24 மணி நேரம் கால்குலேஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனை மையமாக வைத்து எடுக்கப்படுகிற கணக்கு தான் பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் சோலார் ப்ராஸ்பரிஸ் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம.
ம் கண்டிப்பா. ம் ஆமாம்.
அந்த சோலாருடைய அந்த சூரியனுடைய முன்னோக்கு, சூரியனை முன்னோக்கி எடுக்கப்படுகிற அந்த ஹவர்ஸ் தான் வந்து 24 ஹவர்ஸ் தான் நம்ம வந்து கால்குலேட் பண்ணுறோம்.
ம்
ஆனால் வேதம் சொல்லுகிறது 4வது நாளில் தான் சூரியன் படைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு.
ம்
அப்போது டெஃபினெட்லி இது வந்து சூரியனை மையமாக வைத்த, சூரியனை முனையாக வைத்த அல்லது சென்டர் ஆஃப் பாயிண்டாக வச்ச ஒரு டைம்லைன் கிடையாது.
சார்ந்தது அல்ல. ம் கண்டிப்பா.
அப்போ வேற ஏதோ ஒரு காரியத்தை தான் ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது.
நிச்சயமா.
அப்போ சூரியனுடைய அந்த ப்ராஸ்பரிட்டியில் அங்கே காணப்படவில்லை.
கண்டிப்பா.
அப்போ இந்த டைம் அல்ல அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ குறிப்பாக இது பற்றி யோசிக்கும் பொழுது தான் வந்து நமக்கு வந்து நிரூபிக்கப்பட்ட விஞ்ஞானங்களுக்கு நேராக நம்ம கடந்து போகிறோம்.
ம்
குறிப்பாக விஞ்ஞானி ஐன்ஸ்டீனுடைய அந்த தத்துவத்தை பார்க்கும்போது சார்பியல் தத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ரிலேட்டிவிட்டி அந்த தத்துவத்தை பார்க்கும்போது அங்கே என்ன சொல்லப்படுது அப்படின்னா, நேரமும் கூட ஒரு ரிலேட்டிவிட்டி தான்.
ம் ம்
அப்போது இந்த சோலார் இல்லாமல் வேறு ஏதாவது சென்டர் ஆஃப் பாயிண்ட்லேருந்து நம்ம இதை கால்குலேட் பண்ணால் வித்தியாசங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ என்ன சொல்லுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தில் கோடிக்கணக்கான புள்ளிகள் இருக்குது. அந்த புள்ளிகள்லேருந்து நம்ம கால்குலேட் பண்ணும்போது இந்த 24 மணி நேரம், நம்மோட 24 மணி நேரம் பல கோடி வருடங்களாகவும், சில புள்ளிகள்லேருந்து பல கோடி வருடங்கள் 24 மணி நேரமாக கூட கால்குலேஷன் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ குறிப்பாக சொல்லும் பொழுது ஐன்ஸ்டைன் தத்துவத்தை பற்றி சொல்லும்போது, இப்போ ஒளி வேகத்தில் பிரயாணிக்கக்கூடிய ஒருவருடைய அந்த கடிகாரம் பார்த்திங்கன்னா சாதாரணமாக இருக்கிற நம்ம கடிகாரத்தை விட பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக ஓடுற மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனால் ஒளி வேகத்தில் அது பிரயாணித்து கொண்டிருக்கும்.
ஓகே
அதே மாதிரி ஒரு காரை நம்ம ஓட்டிக்கிட்டு போகிறோம், ஒளி வேகத்துக்கு ஈடு கொடுத்து நம்ம அந்த காரை ஓட்டுறோம் அப்படின்னா, ஆனால் நமக்கு அவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக ஓட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப ஸ்லோவாக போயிட்டு இருக்கிற மாதிரி தெரியும்.
ஓகே ஓகே. ம்
ஆனால் அவர்களுடைய வேகம் பார்த்திங்கன்னா குறிப்பாக பார்த்திங்கன்னா மிக வேகமாக இருந்துக்கிட்டு இருக்கும்.
ம் ம் ம்
இதுதான் வந்து பார்க்குறது நமக்கு சில முரண்பாடுகள் மாதிரி தெரியும், ஆனால் இதுதான் உண்மை.
ம்
இதுதான் இந்த வந்து ரிலேட்டிவிட்டி தத்துவம் அல்லது தியரி அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ ஒவ்வொரு சென்டர் ஆஃப் பாயிண்ட் மாறும் பொழுது கோடிக்கணக்கான வருடங்கள் டிஃப்ரெண்ட் வரக்கூடிய விஷயத்தை பார்க்குறோம்.
ம் ம்
அப்போ பைபிளை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்னேன், சோலாரை முன்னோக்கி அல்லது சோலார் அதாவது சூரியனை முன்வைத்த ஒரு முன்னோக்க வைக்கக்கூடிய ஒரு இதில் வந்து நம்ம நாட்களை கணக்கிடவில்லை அப்படிங்கிற நம்ம தெளிவுபடுத்தியிருக்கிறோம்.
ம். சூரியன். ம் ம் ம்.
அப்போ ஏதோ ஒரு பாயிண்டில் தான் வந்து அந்த வித்தியாசம் இருக்கிறத நம்ம அறிந்து வைத்திருக்கிறோம்.
நிச்சயமா
அப்போ குறிப்பாக இந்த சென்டர் ஆஃப் பாயிண்ட் வந்து எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம்.
இருக்கலாம். ம்
அப்படி இருக்கும் பொழுது அங்கே வந்து அந்த 24 மணி நேரம் என்பது பல ஆயிரம் அல்லது பல லட்சம் ஹவர்ஸ் கூட இருக்கலாம்.
ம்
அதான் வந்து முக்கியமாக நம்ம பார்க்குறோம்.
ம்
அப்போ இதை குறித்து ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்போது, உலக பிரசித்தி பெற்ற ரொம்ப பெருமைக்குரிய ஒரு பல்கலைக்கழகமான எம்ஐடியில் PhD பட்டம் பெற்ற, அதே மாதிரி எம்ஐடிலேயே வந்து இன்றைக்கி கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிற ஒரு யூத இறையியல் ஆசிரியர் அது பார்த்திங்கன்னா டாக்டர் ஜெரால்டு ஸ்க்ரோடர் அப்படிங்கிறவர் இப்பொழுது நமக்கு இருக்கும் எல்லா அறிவியல் ஆதாரங்களையும் எடுத்து பூமியின் நோக்கிலிருந்து பிரபஞ்சத்தின் துவக்க புள்ளியில் திட்டமான 24 மணி நேரம் என்னவாக இருக்கும் அப்படின்னு கணக்கிட்டிருக்கிறார்.
ம் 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 ம்
எல்லா அறிவியல் ஆதாரத்தையும் எடுத்து இன்னையிலிருந்து பூமியினுடைய துவக்க புள்ளியில் இருக்கிற அந்த இதை வந்து கணக்கிட்டிருக்கிறார்.
ம் ம்
அப்போது அவர் அந்த அட்டவணையை ஒரு சார்ட் அவர் கிடச்சிருக்கு. இப்போ அந்த இங்கிருந்து முன்னோக்கி போய் அந்த பூமியோட துவக்க புள்ளி எதுவாக இருக்கும் அப்படின்னு பார்த்து அதிலிருந்து கணக்கிட்ட போது அவருக்கு ஒரு சார்ட் கிடச்சிருக்கு. அந்த அந்த அவருக்கு கிடைச்சிருக்க அந்த அத்தனை தகவல்களும் பார்த்தீங்கன்னா அத்தனை தகவல்களையும் கொண்டு வரப்பட்டு இந்த முழு அட்டவணை அமைப்பை பரிசுத்த வேதாகமத்துக்கு, அதாவது வேதாகமத்துக்கு மிக நெருக்கமாக பார்த்தீங்கன்னா வருகிற விஷயமாக இருக்கிறத பார்க்குறோம்.
ம் ம் ம்
அதிகமான அறிவியல் தகவல்கள் இப்பொழுது கிடைக்கிறது.
ஓகே.
அதாவது பைபிளுக்கு நெருக்கமாக அவங்க அந்த சார்ட்டை வந்து கொண்டு வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பைபிளுக்கு மிக நெருக்கமாக இருக்குது.
ம் ஓகே. ம் ம்
அதான் இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த அட்டவணை அப்படியே இருக்கிற விதமாகவே நம்ம எடுத்து பார்த்தாலும் இது வந்து ஏதோ நம்ம வந்து சும்மா விஷயமா சொல்லிட்டு போகல, இது ஆதாரபூர்வமாக இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் நம்ம சொல்கிறோம்.
ம் ஓகே.
இந்த டாக்டர் ஜெரால்டு ஸ்க்ரோடர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் புவி விசை அதிகமாக இருந்தபோது பூமியின் நோக்கிலிருந்து பிரபஞ்சத்தின் துவக்க புள்ளியில் 24 மணி நேரமாகிய திட்டமான ஒரு நாள் என்பது பூமியிலிருந்து 8 பில்லியன் வருடங்களாக இருக்கும் என்று கூறுகிறார்.
ம் ம் ம்
அப்போ பார்த்தீங்கன்னா தற்பொழுது பூமி பெரிதாகும் போது அந்த கணக்கீடு மாறும்.
ம்
ஆகையால் அப்பொழுது அவருக்கு கிடைத்த தகவலை கொண்டு பிரபஞ்சத்தின் துவக்க புள்ளியில் அதை முனையாக வைத்து பூமியின் நோக்கிலிருந்து அதற்கு இணையான நாட்களை கணக்கிட்டிருக்கின்றார்.
ஓகே.
அப்போ பார்த்தீங்கன்னா அதன்படி அவருக்கு 15 பில்லியன் வருடங்கள் கிடைக்கின்றன. அது இந்த காலத்தின் அறிவியலுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கிறது.
ஓகே. ம்
அப்போது பூமியுடைய அந்த அளவை வைத்து அந்த துவக்க புள்ளி எதுவாக இருக்கும் அப்படின்னு இந்த 24 மணி நேரம், இன்றைக்கி இருக்க அந்த 24 மணி நேரத்தை கால்குலேட் பண்ணும்போது அது பார்த்தீங்கன்னா சரியாக 15 பில்லியன் ஆண்டுகளை கொடுக்குது.
ம் ம் ஓகே. ம் ம்
அப்போ இது போதுமான அளவிற்கு அறிவியலை நாம் அறிந்திருந்தால் 24 மணி நேரமாகிய திட்டமான 6 நாட்கள் என்பது வேதாகமம் கூறும்போது அது அறிவியலுக்கு எந்த விதத்திலையும் முரண் கிடையாது.
ம் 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 ம்
நம்ம அறிவியலை சரியாக அறிஞ்சிருந்தா எந்த விதத்திலும் அது அறிவியலுக்கு முரண்படவே முரண்படாது. அந்த அளவுக்கு தெளிவாக வேதம் வந்து சொல்லுகிற அந்த நாட்கள் என்பது சூரியனை மையமாக வைத்த நாள் அல்ல அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது.
ம் ம்
இந்த விஷயத்தை குறித்து நம்ம புரிந்து கொள்ளலாம்.
ஓகே.
அந்த அளவுக்கு தெளிவாக வேதம் சொல்கிறத பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா, இறைவன் முதல் நாளில் படைத்தார் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகின்றவர்களோடு அறிவியலின் கோடிக்கணக்கான வருடங்களும் காலங்களும் தொடர்புடையதாக இருக்க வேண்டும்.
ம் ம்
அதான் ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி இறைவன் இரண்டாவது நாளில் படைத்தார் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறவர்களோடு அறிவியலுக்கு இணையான கோடிக்கணக்கான வருடங்களும் காலங்களும் தொடர்புடையதாக இருக்க வேண்டும்.
ம்
இதுதான் முக்கியமானது.
ஓகே. ம்
இவ்விதமாக 6 நாளையும் நம்ம சரியாக இது பண்ணி பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக எல்லாமே நம்ம சரியாக இருக்குன்னு சொல்ல முடியும். ஆனால் ஜெரால்டு ஸ்கர்டர் என்ன சொல்ல, இந்த உண்மையை கரெக்டாக வந்து கண்டறிந்து அதற்கான விடையை பெற்றிருக்கிறார்.
ம் ம்
பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றையும் அவர் கண்டுபிடிச்சிருக்கிற விஷயங்கள் பார்க்கும்போது மிக ஆச்சரியமாக இருக்கிறது.
ம்
என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிடத்தக்க தொடர்பு பரிசுத்த வேதாகமம் சொல்லுகின்றவைகளும் இப்பொழுது அறிவியல் கூறுகின்றவர்களுக்கும் இடையில் இருக்கின்றதை அவர் கண்டுபிடித்திருக்கிறார்.
இல்லை, அப்படி நீங்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு விஷயம் தெளிவாகுது.
இன்றைய விஞ்ஞானிகள் சரியா வந்து அதை அக்செப்ட் பண்ண தான் செய்கிறாங்க. வேதம் வந்து எந்த விதத்துலையும் விஞ்ஞானத்துக்கு முரணா இல்லைன்றதை நம்ம வந்து தெளிவுபடுத்தலாம். அதே அந்த ஒன்றாதிகாரத்திலே நமக்கு இன்னொரு கேள்வியும் கூட இன்னைக்கு நிறைய பேர் வைக்கிறாங்க. எப்படின்னா, நாலாவது நாள் தான் வந்து சூரியன் படைக்கப்பட்டது. ஆனால் வெளிச்சத்தை குறித்து நம்ம வந்து வேதம் தெளிவாக சொல்லுது. முதல் நாள்லேயே நம்ம பார்க்குறோம் வெளிச்சம் உண்டாக கடவுது. அப்போது இந்த வெளிச்சத்துக்கு சோர்ஸே வந்து சூரியன் தான். எப்படி இருந்து வெளிச்சம் வந்துச்சு அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான கேள்வி இல்லை?
அப்படின்னு கொஸ்டின் பண்ணுவோம். உண்மைண்ணே, உண்மைண்ணே,
அது நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமான காரியம். ம்
உண்மைண்ணே. இது நம்ம ரொம்ப முக்கியமான சொல்லணும். என்னென்னா, கடவுள் வந்து முதல் நாளில் வந்து படைத்தார் அப்படின்னு பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லும் பொழுது அறிவியலில் பார்த்தீங்கன்னா அது கோடிக்கணக்கான வருடங்கள் இருக்கணும். அதே மாதிரி ரெண்டாவது நாளில் படைத்தார் அப்படின்னு சொல்லும்போது அறிவியலின்படி பார்க்கும்போது அது வந்து கோடிக்கணக்கான வருடங்கள் இருக்கணும். ஏன்னா நம்ம முதல்லயே பார்த்தோம், அது வந்து எந்த பாயிண்ட் ஆஃப் இதிலிருந்து கணக்கிடப்படுதோ அதை பொறுத்து தான். அது வந்து சூரியனோட இது மையம் புள்ளி அல்ல அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்திட்டோம்.
ஓகே. ம்
அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட இதை வச்சு இந்த அருமையான டாக்டர் ஜெரால்டு அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறார்.
ம்
என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் கண்டுபிடிக்கிற விஷயங்கள் வேதாகமத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறோ அதற்கு இணையாக இருக்கிறத பார்த்து அவர் ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை பார்க்குறோம்.
ம் ஓகே.
குறிப்பாக அங்கே வந்து முதல் நாளில் ஆண்டவர் சொல்றார், வெளிச்சம் உண்டாக கடவுது அப்படின்னு சொல்றார்.
ம் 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 ம்
அப்போ வெளிச்சம் உண்டாயிருச்சு.
ம்
அப்போ இதற்கு இணையான அறிவியலுடைய வருடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு அற்புதமான வெளிச்சத்தின் வெளியாக்கம் இருந்தது என்பதுதான் அறிவியல் மிக சரியாக சொல்கிறது. ஏன்னா இப்போ அறிவியல் என்ன சொல்றது, பெருவெடிப்பு உண்டாகிறது, ஒரு பெரிய வெளிச்சம் உண்டாயிருக்கு.
ம் ம் ஆமாம். ம் ம் ம்
அப்போ அந்த ஒரு வெளிச்சம் உண்டானது அப்படிங்கிறது நாம சொல்லலை, அறிவியல் ஒத்துக்கொள்ளுது, பைபிளும் சொல்லுது வெளிச்சம் தான் முதல்ல உண்டாச்சு.
ம் அறிவியலே எடுத்துக்குது. ஆமாம். ம்
அப்போ அறிவியலுடைய அந்த அந்த சாராம்சமும் இந்த சாராம்சம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி போகக்கூடிய விஷயத்தை பார்க்குறோம்.
ம் ம்
இப்போ வந்து அற்புதமான அறிவியலின் வெளிச்சத்தின் வெளியாக்கம் நட்சத்திரமோ சூரியனோ அல்லது சோலார் அமைப்போ உருவாக்கப்படுவதற்கு முன் இதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும்.
ம் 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 ம்
ஏன்னா இதெல்லாம் இந்த வெளிச்சம் என்பது அங்கே சூரியன் உண்டாச்சுனோ அல்லது சந்திரன் உண்டாச்சுனோ அல்லது மற்ற நட்சத்திரங்கள் உண்டாச்சுனோ சொல்லி விஞ்ஞானம் சொல்லலை, ஒரு பெரிய வெளிச்சம் உண்டாச்சுன்னு தான் சொல்லுது.
ம் ம் இதுதான் அந்த பிக் பேங் தியரின்றாங்க.
ஆமா, ஆனா வேதம் என்ன சொல்லுதுன்னா வெளிச்சம் தான் உண்டாச்சுன்னு சொல்லுது.
வச்சதான் இருந்தாச்சு.
முதல்ல ஆண்டவர் வந்து வெளிச்சத்தை உண்டாக்கினார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
கண்டிப்பா. ம் ம்
அப்ப இந்த வெளிச்சத்தினுடைய உருவாக்கம் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது இதைத்தான் அறிவியல் என்ன சொல்லுது பாருங்க.
ம்
ரெண்டாவது நாள் அவர் சொன்னது போல நமக்கு இன்னும் அதிகமான ஆதாரம் கிடைக்குது.
ம்
என்ன அவரை கண்டுபிடிச்சார் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாவது நாள் பாருங்க, பரிசுத்த வேதாகமத்திற்கு இணையான இரண்டாவது நாளில் ஆகாய விரிவு உண்டாக்கப்பட்டது.
ம் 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 ம்
ரெண்டாவது நாள் வந்து ஆகாய விரிவு உண்டாக்கப்பட்டது.
ஆமாம். ம்
அறிவியலின் படி பார்க்கும்போது கேலக்சி பால்வெளி மண்டபம் உண்டாக்கப்பட்டதுன்னு பார்க்குறோம்.
ம்
அப்போ வார்த்தைகள் தான் இங்கே வித்தியாசம் இருக்க வெளியே வேதம் அங்கே தெளிவாக சொல்லுது.
கண்டிப்பா.
முதல்ல வந்து வெளிச்சம் உண்டானது, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆகாய விரிவு உண்டானது அப்படின்னு சொல்றாரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ இந்த ஆகாய விரிவு அப்படின்னு பார்க்கும்போது அறிவியலின் படி பார்க்கும்போது அது வந்து கேலக்சின்னு சொல்கிறோம், பால்வெளி மண்டலங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
எஸ்.
அதைத்தான் வேதம் நமக்கு தெளிவுபடுத்துறது. அதில் வந்து கேலக்சி உருவானதற்கான மொழி மாற்றம் தான் இங்கே இருக்க ஒழிய அதோடைய சாராம்சம் ஒன்று தான். இப்போ மூன்றாவது நாளைக்குள்ள நம்ம கடந்து போகிறதுக்கு முன்னாடி, தேர்ட் டேக்கு போகிறதுக்கு முன்னாடி, குறிப்பாக வேதாகமத்தில் அதில் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிற அந்த மொழி வந்து ரொம்ப துல்லியமாக இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்குறோம். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைபிளில் வந்து எபிரேய வார்த்தைகளில் படைப்புக்கு மூன்று விதமான வார்த்தைகள் உபயோகப்படுத்தப்படுது. ஒன்று என்னன்னா பாரா, ரெண்டாவது ஆஷ், மூணாவது டஷா. இந்த மூணு வேர்ட்ஸ் வந்து படைத்தல் அப்படிங்கிற விஷயத்தை தொடர்பு படுத்தி சொல்லப்படுகிறத பார்க்குறோம்.
ம் ம் ம்
இப்போ இதில் வந்து பாரா அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது மாதிரி என்ன அப்படின்னா, ஒன்றுமில்லாமையிலிருந்து உண்டாக்கப்பட்டது, ஒன்று உருவாக்குறது, புதுசாக உருவாக்குறது.
உண்டாக்குனது. ம். கண்டிப்பா.
ஆனால் அதே நேரத்தில் ஆஷ் அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே இருக்கின்ற ஏதோ ஒன்றை ஏதோ ஒன்றிலிருந்து உண்டாக்கப்பட்டது அப்படிங்கிறதான் இங்கே சொல்கிறோம்.
ம். ஓகே. ம்
இந்த டஷா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வெளியே கொண்டு வா அல்லது முளைப்பித்து வா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு தான் இந்த டஷா அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை.
ம். ஓகே ஓகே. ம்
அப்போ இந்த மூன்று வித்தியாசமான சொல் பிரயோகங்களை பைபிள் யூஸ் பண்ணியிருக்கு. ரொம்ப அற்புதமாக எந்தெந்த இடத்துக்கு இந்த வார்த்தைகள் வரணுமோ அவ்வளவு அழகாக இந்த வார்த்தைகள் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறத பார்க்குறோம்.
ம் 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 ம். ஓகே ஓகே.
இப்போ அந்த குறிப்பாக ஆதியாகமத்தில் முதல் இதில் பார்க்கும்போது இந்த பாரா அப்படிங்கிற வார்த்தை உபயோகப்படுத்தப்படுது.
ம் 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 ம்.
முதல் அதிகாரத்தில் இந்த வார்த்தை உபயோகப்படுத்தப்படுது. ஆனால் அதே நேரத்தில் நான்காவது நாள் சூரியன், ஆமாம் பாராங்கிற வார்த்தை வந்துடுது.
அதான் அதான் முதல் வசனத்துலேயே அந்த பாரா வந்துடும். ம் ம்.
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமி உண்டாக்கி சிருஷ்டித்தார் அப்படிங்கிற வேர்டு வந்து உண்டாக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாரா அப்படிங்கிற வேர்டு உண்டாயிருது அந்த முதல் வார்த்தைகளில்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் பின்பகுதியில் நம்ம பார்க்கும்போது சூரியனையும் சந்திரனையும் நாலாவது நாள் படைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அங்கே பாராங்கிற வார்த்தை யூஸ் பண்ணப்படலை, அங்கே ஆஷா என்கிற வார்த்தை தான் யூஸ் பண்ணப்படுது.
ம் ம் ம். ஓஹோ, சரி.
இது பார்த்தீங்கன்னா ஒன்றிலிருந்து பிரிக்கப்படுதல்.
ம். ஓகே.
ஏன்னா இது முதல் நாள் படைக்கப்பட்டாச்சு, எல்லாம் ஃபர்ஸ்ட் டே படைக்கப்பட்டாச்சு.
ஏற்கனவே படைக்கப்பட்டது. ம் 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 ம்
அதிலிருந்து பிரிக்கப்பட்ட ஒன்றாகத்தான் சூரியனையும் சந்திரனையும் வேதம் சொல்லுகிறதே உள்ள ஒழிய இது நான்காவது நாள் படைக்கப்பட்டதாக வேதம் சொல்லவே இல்லை.
ம். ஓகே. ம் ம் ம்
அப்போ இது வந்து பிரிக்கப்படுதல், ஒன்றிலிருந்து இதை பிரித்து காண்பித்தல் அப்படிங்கிற விஷயத்தை தான் வேதம் நமக்கு சொல்லுறதை பார்க்குறோம்.
ம். ஓகே
அப்போ இது அழகாக வார்த்தைகள் வந்து தெளிவாக வேதம் நமக்கு சொல்கிறத பார்க்குறோம்.
ஓகே. ம்
அவ்வளோ அந்த அதே மாதிரி தான் வந்து மூன்றாவது நாளில் வெட்டந்தரையும் ஜலத்தையும் வெவ்வேறாக பிரித்து வெட்டந்தரையை பூமி என்று அழைத்தார்.
ம் ம்
மூன்றாவது நாளுக்கு இணையான அறிவியல் சொல்லுகின்ற இது பார்த்தீங்கன்னா பூமி குளிர்ந்து ஜலம் உருவானது, உயிர்கள் முழு வடிவம் தோன்ற ஆரம்பித்தன.
ம் ம்
அப்போ இங்கே முக்கியமாக நம்ம யோசிக்கிறோம், இதைத்தான் பரிசுத்த வேதாந்தம் சொல்லுது, மூன்றாவது நாளிலே தேவன் வந்து பூமியை வெளிப்படுத்தினார்.
ம்
அங்கே வந்து ஆஷ் அதான் குறிப்பிடப்படுது.
ஓகே,
அதே மாதிரி சூரிய சந்திரன் ஆஷ் எல்லாமே இந்த ஆஷை பற்றி தான் சொல்லப்படுது.
கண்டிப்பாக.
ஆனால் பாராவை பற்றி சொல்லப்படலை. ஏன்னா பாரா முதல்ல வந்தாச்சு, அதிலிருந்து பிரிக்கப்படுது அப்படின்னு.
சரி, ஓகே. ஒன்றும் இல்லாததுலேருந்து உண்டாக்குனார். ஓகே.
அப்போ பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிற அந்த வார்த்தை பிரயோகங்களை யோசித்து பார்க்கும்போது முதல்ல வெளிச்சம் உண்டாகட்டும்னாரு, அதில் சகலமும் உண்டாக்கப்பட்டுச்சு.
ம் ம் ம்
அந்த பில்லியன் ஆண்டுகள் ஒருவேளை நம்முடைய பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிற அந்த 24 மணி நேரத்துக்கு இணையான அறிவியலின் கோடிக்கணக்கான ஆண்டுகள் அந்த ஒரு நாளாகவும் அடுத்த நாளாகவும் மூன்றாவது நாளாகவும் வரும்போது பார்த்தீங்கன்னா அறிவியல் என்ன சொல்லுகிறதோ அது வேதாகமத்தினுடைய விளக்கங்களுக்கு சரியாக ஒத்து போகிறத நம்ம பார்க்கணும்.
ம் சரியாக, கண்டிப்பாக. அதில் இன்னொரு கேள்வி கூட அதில் வைக்கிறாங்கண்ணே, என்ன அப்படின்னா, மூணாவது நாள் தான் பூமியையே ஆண்டவர் படைச்சாரு அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
சரி,
ஆக்சுவலாக அதில் நல்லா அந்த வசனத்தை வாசித்தாலே புரியும். முதல் வசனத்திலே ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அந்த பாரான்ற வேர்டு வந்து ஒன்றில்லாத உருவாக்கியாச்சு.
சிருஷ்டித்தார் முதல் வசனத்தில்.
அதுக்கப்புறம் அது எல்லாத்தையும் சரிப்படுத்துறாரு. பட் இந்த 11th verse, இந்த 10th வர்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் ஆண்டவர் வெட்டாந்தரை வந்து பூமி என்றும் அப்படின்றாங்கல்ல. இப்போ அதை வச்சு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. சரி, நம்ம அதுக்கும் பதில் சொல்லிடுவோம்.
இப்போ முக்கியமாக வந்து இந்த மூன்றாவது நாள் பூமி உண்டாக்கப்பட்டதை குறித்து மூன்றாவது நாள் அதிகமான ஆண்டவர் சொல்றாரு, அதான அது உயிரின அது பூமியானது சகலத்தையும் முளைப்பிக்கட்டும் முளைப்பிக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார்.
ம் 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 ஆமாம், புல் பூண்டுகள் எல்லாத்தையும் விளைப்பிக்குது. ஆமாம்.
இது வந்து என்னன்னா வெளியே வரக்கூடிய ஒரு விஷயத்தை சுற்றி சொல்லப்படுது.
ம் ம்
இதை குறித்து 2011வது வருடத்தில் ஏப்ரல் 13 பார்த்தீங்கன்னா
ம்
ஒரு சயின்டிஃபிக் ஜேர்னல் நேச்சர் அப்படிங்கிற ஒரு பத்திரிக்கையில் இது முற்றிலும் வந்து கல்வி சம்பந்தமான ஒரு புத்தகம்.
ம்
அந்த புத்தகம் இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு அறிவியல் புத்தகமாக பொதுவாக எல்லாருனாலும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு புத்தகமாக இருக்குது.
சரி. ம் ஓகே.
இது வந்து இந்த பத்திரிகையில் வந்து ஒரு கட்டுரை வெளியாகிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் அந்த சொல்லுது, ஒரே காலகட்டத்தில் எண்ணற்ற கூட்டு அணு உயிரினங்கள் அதிகமாக தோன்ற ஆரம்பித்தன என்று சொல்லுவதற்கான அதிக ஆதாரங்கள் இப்பொழுது இருக்கின்றன அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ம் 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 ஓகே,
திடீரென்று ஒரே நாளில் இந்த கூட்டு உயிரினங்கள் எல்லாம் வந்து உற்பத்தி ஆனதுக்கான ஒரு ஆதாரம் இப்போ அதிகமாக கிடைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க.
கிடைச்சிருக்கு. ஓகே, அது தேர்ட் டேவுடைய இது.
அது தேர்ட் டேல வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம், தேவன் அதை மூன்றாவது நாளிலே அதை வந்து வெளிப்படுத்தினார் அப்படிங்கிற விஷயத்தை குறித்து வேதம் நமக்கு தெளிவாக சொல்கிறத பார்க்குறோம்.
ஓகே. ம் ம்
அப்போது இது சூரியனையும் சந்திரனையும் தேவன் வெளிப்படுத்தினார் அப்படிங்கிறதையும் அது வெளிப்படுத்தப்பட்டது என்பதையும் முதல்ல வந்து அது அப்போ படைக்கப்படலை, முதல் நாளே படைக்கப்பட்டாச்சு அந்த, ஆனால் அது வந்து பின்பாக என்ன பண்ணப்படுது, வெளியாக்கப்படுது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லணும்.
ம் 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 கண்டிப்பாக. ம்
இதைத்தான் வந்து இன்னும் கூட வேதத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அறிவியலுக்கு மிக நெருக்கமான ஒரு விஷயமா தான் சொல்லப்படுது. பாருங்க,
ம்
முன்னதாக தோன்றிய வெளிச்சத்தின் ரசாயன மாற்றத்தின் காரணமாக பூமியை சூழ்ந்திருந்த கரிய மேகங்கள் விலகி சூரியனும் நட்சத்திரங்களும் காணத் தொடங்கின. இதுதான் விஞ்ஞானம் சொல்லுது.
ஓகே.
பூமியை சுற்றி இருந்த கரிய மேகங்கள்லாம் விலகி சூரியனும் நட்சத்திரங்களும் காணப்பட ஆரம்பிச்சிச்சு.
ம் ம் ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக அது விலகுச்சு.
ஓகே. சரி.
இது வந்து விஞ்ஞானம் நமக்கு விளக்குது எப்படி ஒவ்வொன்றும் நடந்ததுன்னு.
விஞ்ஞானம். ஓகே.
ஆனால் இதைத்தான் பைபிளில் வாசிக்கும் போது யோபு புஸ்தகம் 38ஆம் அதிகாரத்தினுடைய 4-9 வசனங்களில் பைபிள் அதை தெளிவாக சொல்லுது.
ம் ம்
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமியை படைத்த போது மேகத்தை அதற்கு வஸ்திரமாகவும் இருளை அதற்கு புடவையாகவும் உண்டாக்கினதாக ஆண்டவர் சொல்லுகிறார்.
ம். ஓ. ம்.
இப்ப காணப்பட்ட வெளிச்சத்தின் விளைவாக இருள் விலகினது அப்படின்னு சொல்லி வேதம் சொல்றதை பார்க்கிறோம்.
ஓகே. ம்.
அப்போ இப்போ அறிவியல் மெதுவா மெதுவா என்ன பண்ணுது அப்படின்னா பரிசுத்த வேதாகமத்தை தான் வந்து பற்றி பிடிக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
ஆமென், ஆமென். ம் ம் ம்.
இது என்ன சொல்லுது?
என்ன?
நான்காவது நாள் சூரியனும் சந்திரனும் வெளிப்பட்டது.
ம்
இப்ப சூரியன்ல இருந்து அந்த கதிர்கள் புறப்பட்ட போது விஞ்ஞானம் சொல்லுது, பூமியில் மேலிருந்த அந்த இருள் விலகி அதனுடைய அந்த இது விலகி வந்து சூரியன் வெளிப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றதை பார்க்குறோம்.
ம். ஓகே ஓகே.
ஆனால் வேதாகமம் என்ன நமக்கு தெளிவாக சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோபு புஸ்தகத்தில் பார்க்குறோம், பூமி படைக்கப்பட்ட போது அதை வந்து இருளை அதற்கு புடவையாக கொடுத்திருந்தார், அது சுற்றிலும் வந்து இருள் இருந்தது, அதை சுற்றி மேகங்கள் படர்ந்திருந்தது அப்படின்னு சொல்லி பைபிள் நமக்கு தெளிவுபடுத்துது.
ம் ம் ம். இருள் இருந்துச்சு. ம். கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ இதிலிருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, வேதம் என்ன நமக்கு சொல்லுதோ அதை வந்து தெளிவாக பைபிள் நமக்கு வந்து இன்னைக்கு விஞ்ஞானம் வந்து உறுதிப்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம்.
ஆமென். ஓகே.
அப்போ இதை வந்து நாசாவில் இருக்கிற ஒரு விஞ்ஞானி, விஞ்ஞான கழகத்தின் நிறுவன இயக்குனர் ராபர்ட் கேஸ்ட்ரோ சொல்கிறாரு, அதாவது நமக்கு தனக்கு இருக்கிற பெரிய ஆற்றல்கள் மீதுள்ள நம்பிக்கையை வச்சு அறிவியல் அறிஞர்கள் எல்லாம் வந்து பயங்கரமாக ஆராய்ச்சி பண்ணி ஒரு பெரிய மலை மேலே ஏறி போய் நிற்கும்போது அங்கே பரிசுத்த வேதாகமும் அதை முன்பாக நம்மை வரவேற்கிற மாதிரி தான் இருக்குது.
ம் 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 ம். Praise the Lord. ம்.
அப்போ அந்த அளவுக்கு வந்து பரிசுத்த வேதாகமத்தினுடைய கருத்துக்கள் மிக நெருக்கமாக அறிவியலுக்கு ஒத்து போகுது
இப்போ எவ்வளோ எவ்வளோ ஆணித்தனமான ஒரு காரியத்தை வந்து இங்கே பார்க்கணும்ல.
அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ஓகே.
அதனால எந்த விதத்திலையும் வேதாகமம் வந்து எந்த அறிவியலுக்கும் முரணானது இல்லை அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்த முடியும்.
ம். ஆமென்.
இந்த ரெண்டு விஷயங்கள் நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தெளிவாக பார்த்துருக்கோம்.
Praise the Lord.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று 24 மணி நேரங்கள் ஆகிய 6 நாட்கள் என்பது ஏதோ மற்ற காரியங்களை சொல்லப்படுவ திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை புதன்கிழமைன்னு வேதம் சொல்லலை.
கண்டிப்பா. ம் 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 ம். ஆமாம், அது நம்ம
ஏன்னா அது திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லிட்டா அது சூரியனுடைய நாள்காட்டி ஆயிரும்.
நாளாயிடும். ஆ.
அப்போ அது வந்து வேதாகமத்துக்கு விஞ்ஞானத்துக்கு முரணான ஒரு விஷயம், அது நேரடியான முரண்.
கண்டிப்பா கண்டிப்பா. முரணானது. கண்டிப்பா. ம்.
ஆனால் பைபிள் வந்து திங்கள் செவ்வாய் புதன்னு சொல்லலை, அது வந்து சாயங்காலம் விடிய காலம் ஆகிய 24 மணி நேரம் கொண்ட ஒரு நாள் அப்படின்னு சொல்கிறத பார்க்குறோம்.
ஆமென். ஆமென். ம்
அப்படி ஒருவேளை 24 மணி நேரம் கொண்ட நாள் நம்ம எடுத்தாலுமே அது சூரியனுடைய முனையை கொண்டு கணக்கிடப்பட்டது அல்ல, அது வேறு முனை அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ம் ம் ம்.
அது ஐன்ஸ்டீனுடைய அந்த கோட்பாட்டின்படி, ரிலேட்டிவிட்டி கோட்பாட்டின்படி அது அந்த முனையானது ஒரு பிரபஞ்சத்தினுடைய துவக்க புள்ளியாக கூட இருக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த துவக்க புள்ளியில வைத்து கணக்கிடும்போது இன்றைக்கு விஞ்ஞானம் வந்து சொல்லுகிற அந்த 15 பில்லியன் ஆண்டுகள் அப்படிங்கிறது 24 மணி நேரம் கொண்ட ஒரு நாளாக இருக்கிறது என்பதையும், குறிப்பாக இன்றைக்கு நிரூபிக்கப்பட்ட விஞ்ஞானத்துக்கு வேதாகமம் சொல்லுகிற அந்த நாட்கணக்கில் எந்த விதத்திலும் முரண்படலை அப்படிங்கிறதையும் பார்த்தோம்.
கண்டிப்பா. ஆமென். ம். ஸ்தோத்திரம். ம்
அதே போல வெளிச்சமானது முதலில் தோன்றியது என்றும் பின்புதான் வந்து மற்ற காரியங்கள் வந்தது அப்படிங்கிறதையும் இன்றைக்கு விஞ்ஞானம் ஒத்துக்கொள்ளுது. பைபிளும் அதைத்தான் ஒரு பெரிய வெளிச்சத்தின் மூலமாகத்தான் பின்பாக எல்லாம் உண்டாக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் வேதம் சொல்லுகிறது.
சொல்லி கொண்டிருக்கிறது. கண்டிப்பா. ஆமென். ம்
நான்காவது நாளிலே சூரியன் படைக்கப்பட்டது என்று வேதம் சொல்லலை, அது பிரிக்கப்பட்டது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது.
ம் ம்
சூரியனும் சந்திரனும் அது வெளியாக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் வந்து வேதம் தெளிவாக சொல்லுறது அப்படிங்கிறத இன்னைக்கு பார்த்தோன்னே இதுதான் பரிசுத்த வேதாகமும் நமக்கு எந்த விதத்திலும் நிரூபிக்கப்பட்ட விஞ்ஞானத்துக்கு முரண்பாடா இல்லை அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம்.
ம் ஆமென். ம் கண்டிப்பா. இல்லைன்னு அதான் புரிஞ்சிக்காம கேள்வி கேட்கறதுனால தான் அந்த பிரச்சனை.
ஆமாண்ணே, இன்னும் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, நிச்சயமா நம்ம தொடர்ந்து அடுத்ததில் பார்ப்போம்.
கண்டிப்பாண்ணே, நம்ம தொடர்ந்து நம்ம அடுத்த வாரமும் நம்ம வருவோம். கண்டிப்பா, நிச்சயமாண்ணே. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய சிருஷ்டிப்பு எத்தனை ஆச்சரியமானது. அவருடைய படைப்பை பாருங்கள். ஒருவேளை நிறைய பேர் நிறைய கேள்வி எழுப்புறதுனால நம்ம ஒரு பல சூழ்நிலைகளில் ஒரு கன்க்ளூஷனுக்கு நம்மளே வர ட்ரை பண்ணுறோம். வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய அந்த சிருஷ்டிப்பையெல்லாம் நாம் நோக்கி பார்க்கும்போது அவரை துதிக்காமல் இருக்க முடியாது. எனக்கு பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, வேதத்தின் மகத்துவங்களை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அவைகளை நாம் அறியும் போதுதான் அவைகளால் நமக்கு நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஒருவேளை இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில பல கோணத்திலே ஆண்டவருடைய வேத வசனத்தை தவறாகவே படித்து பழகி இருக்கலாம். திரும்ப நான் ஞாபகப்படுத்துகிறேன், இன்றைக்கு ஒரு வேளை உங்க வாழ்க்கையில அவங்க அப்படி சொன்னாங்க, இவங்க அப்படி சொன்னாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு வேத புஸ்தகத்தை தேவனாகிய கர்த்தர் நமக்காக தந்தருளின இந்த விலை மதிக்க முடியாத வேதாகமத்தை உங்க வாழ்க்கையில நீங்க சற்று ருசித்து பாருங்க. வேதம் சொல்லுகிறது, அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. இன்றைக்கு ஆண்டவர் அந்த நித்திய ஜீவனை நமக்கும் தர வல்லவராக இருக்கிறார். இன்னைக்கு நீங்க ஆண்டவர் நோக்கி கூப்பிடக்கூடாது. இருக்கிற இடத்துல ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே உம்முடைய சிருஷ்டிப்பு எத்தனை ஆச்சரியமானது, ஆண்டவரே உம்முடைய அந்த படைப்பினுடைய அந்த மகத்துவங்கள் எத்தனை ஆச்சரியமானது. கொஞ்சம் உட்கார்ந்து வேதத்தை பொறுமையாக நீங்கள் கவனமாக படிப்பீர்களானால் கண்டிப்பாய் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்காக ஒரே ஒரு வசனத்தை நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 26ஆம் அதிகாரத்தின் 3வது வசனம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட, விஞ்ஞானம் அது சொல்லுது, அவங்க இதை சொல்றாங்க, இவங்க அதை சொல்றாங்க. ஆண்டவரை நீங்க உறுதியா பற்றி கொள்ளுங்க. ஒருவேளை இதை பார்த்துட்டு இருக்கிற ஒரு சாதாரண நபரா இருக்கலாம். ஐயா எனக்கு இங்க விஞ்ஞானத்தை பற்றி ஒன்றும் தெரியாதையான்னு சொல்லலாம். ஆண்டவரை உறுதியா பிடிச்சுக்கோங்க, விசுவாசத்தோடு பிடிங்க. ஏசப்பா எனக்காக நீங்க தானே மரிச்சிங்க, நீங்க மரித்ததை விசுவாசிக்கிறேன், உயிர் தெழுந்ததை விசுவாசிக்கிறேன், ஏன் பாவத்துக்காக தான் மரிச்சிங்க? உறுதியா பிடித்து கொள்ளுங்க.
பூரண சமாதானத்தை கர்த்தர் நமக்கு தருவார். ஜெபம் பண்ணலாமா? கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி உள்ளத்தை திறந்து சொல்லுங்க, உம்மை உறுதியா பற்றி கொள்ற ஆண்டவரே, எனக்கு யார் சொல்றதுன்னு தெரியாது, ஆனா உங்களை நான் நம்புறேன். ஜெபம் பண்ணலாமா? நல்ல தகப்பனே, உம்மை உறுதியாய் பற்றி கொண்டு உண்மையான விசுவாசத்தோடு உம்மை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிற யாராய் இருந்தாலும் தேவரீர் உமது பிள்ளைகளுக்கு அந்த சமாதானத்தை தாரும். இந்த நாளில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வீட்டிலும் உமது சமாதானத்தை தாரும், உமது பிரசன்னத்தை தாரும். சமாதானத்தை கெடுக்கிற காரியங்கள் இந்த குடும்பங்களை விட்டு விலகி போகட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரை மாத்திரம் பற்றி கொண்டிருக்கிற, உம்மையே விசுவாசித்துக் கொண்டிருக்கிற இந்த சகோதரன், இந்த சகோதரி, இந்த குடும்பத்தினர் ஆண்டவரை உமது நன்மையை ருசிக்கட்டும், உமது சமாதானத்தை அவர்கள் அனுபவிப்பார்களாக. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து விஞ்ஞானத்தின் மூலமாய் வேதம் பொய்யாயிடுச்சு அதாயிடுச்சுன்னு சொல்லி நிறைய பேர் இன்னைக்கு கேள்வி கேட்கிறாங்க. அப்படிப்பட்ட கேள்விகளுக்கு தான் நாம் இந்த நாட்களிலே பதில் சொல்லி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நீங்க அடுத்த வாரம் பாருங்க. மற்றவங்களுக்கு பார்க்க சொல்லுங்க. பைபிள்ல கேள்வி கேட்கிறவங்களையும் இந்த நிகழ்ச்சியை நீங்க சொல்லி அவங்களுக்கும் நீங்க ஞாபகப்படுத்துங்க. மறந்துடாதீங்க, இந்த நிகழ்ச்சியை பாருங்கன்னு சொல்லுங்க. நிச்சயமாய் உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி ஆசீர்வாதமா பிரயோஜனமா இருக்கும். வேத புஸ்தகம் தேவைப்பட்டா கிறிஸ்தவர் அல்லாதவர்களுக்கு நாங்கள் இலவசமான வேத புத்தகத்தை கொடுக்க நாங்கள் விரும்புகிறோம். கேட்டு நீங்க SMS பண்ணலாம், இமெயில் பண்ணலாம், அல்லது ஃபோன் பண்ணலாம். உங்களுக்கு நாங்கள் அதை இலவசமாய் அனுப்பி வைக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் அடுத்த வாரம் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். God bless you.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: post box number 6969, Alvar Thirunagar, Chennai 87.